மராத்தாவினர் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். ஜாரங்கே அப்படிங்கிற நபர் அதற்கு முதன்மை எடுத்து நின்று மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டத்தை துவக்கி வைத்து அதனை முடிவுற்ற நிலையில் அவர்கள் கேட்ட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்த பின்புதான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் தற்போது அதே பாஜகவில் இருக்கக்கூடிய நபர் மிகப்பெரிய அளவில் கேலியும் கிண்டலும் அடித்து பேசியிருக்கிறார். மராத்தாவில் இருக்கக்கூடியவர்களை விரல் விட்டு எண்ணி விடுவதற்கான ஆட்களே இருக்கிறது இவர்கள். வணக்கம். மகாராஷ்டிராவில் மராத்தாக்களுக்கான இடஒதுக்கீடு நல்க வேண்டும் என்று கூறி ஜாரங்கே அப்படிங்கிற நபர் மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கியதும் அதில் மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றுக் கொண்டதும் எல்லாம் நமக்கு தெரியும். மராத்தாவினருக்கு அரசாங்க வேலைகளும் சரி பல இடங்களிலும் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு உரித்தான விஷயங்கள் செய்து தரப்படும் என்று கடைசியாக அந்த போராட்டத்தினுடைய முடிவில் மிகப்பெரிய அளவில் சரி செய்யப்பட்டுவிட்டது. தற்போது யாரால் அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதோ அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பாஜகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏவும் தற்போதைய வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமாக இருந்த லோனிகர் அப்படிங்கிற நபர் மராத்தாக்களை ஒட்டுமொத்தமாக விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்று மிகப்பெரிய அளவில் கேலியும் கிண்டலும் அடித்து பேசியிருக்கிறார் மராத்தாவில் இருக்கக்கூடிய மக்களை. மராத்தாவினர் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். ஜாரங்கே அப்படிங்கிற நபர் அதற்கு முதன்மை எடுத்து நின்று மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டத்தை துவக்கி வைத்து அதனை முடிவுற்ற நிலையில் அவர்கள் கேட்ட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்த பின்புதான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் தற்போது அதே பாஜகவில் இருக்கக்கூடிய நபர் மிகப்பெரிய அளவில் கேலியும் கிண்டலும் அடித்து பேசியிருக்கிறார். மராத்தாவில் இருக்கக்கூடியவர்களை விரல் விட்டு எண்ணி விடுவதற்கான ஆட்களே இருக்கிறது இவர்கள், இவர்களுக்கு எதற்காக இதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று லோனிக்கர் மிகப்பெரிய அளவில் கூறிய காரணத்தினால் இப்போது மராத்தாவ சமுதாயத்தினை சார்ந்தவர்கள் கூறுவது மராத்தாவினுடைய ஓட்டுகள் அனைத்தும் உத்தவ் தாக்கரேவினுடைய கட்சி வேட்பாளருக்கு சென்று வீழும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். ஒட்டுமொத்தமாக மராத்தாவினுடைய ஒரு தொகுதியில் மும்முனை போட்டியாக பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தனித்து போட்டியிடுகிறார். அவர் காங்கிரஸ் கட்சியை விட்டு அவருக்கு சீட் கிடைக்காத காரணத்தால் தனித்து நின்று போட்டியிடுகிறார். இரண்டாவதாக உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் போட்டியிடுகிறார். மூன்றாவதாக இந்த பாஜக அவருடைய லோனிக்கர் அப்படிங்கிற நபர் போட்டியிடுகிறார். மும்முனை போட்டியாக பார்க்கப்படுகிறது. இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களுக்கான வாக்குகள் மிக குறைவாகவே கிடைக்கும். இருந்தாலும் உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தலித்துகளுடைய ஓட்டுகள், அங்கிருக்கக்கூடிய மராத்தாவினுடைய ஓட்டுகள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஓட்டுகள், இந்திய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஓட்டுகள் அனைத்தும் உத்தவ் தாக்கரே சார்பில் வீழும்.
ஆனால் இங்கிருக்கக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர் ஏற்கனவே மராத்தா சமுதாயத்தினரை பற்றி மிக மோசமான வார்த்தைகள் கூறியதால் அவர்களை விரல்கள் விட்டு எண்ணலாம் என்று கூறிய காரணத்தினால் ஒன்றை கூறியிருக்கிறார்கள். தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணப்படும் பொழுது மராத்தாவினர் எத்தனை பேர் இருக்கிறார்கள், விரல் விட்டு எண்ணும் கூடிய அளவிற்கு தான் இருக்கிறார்களா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் லோனிக்கர் அவர்களை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் மராட்டா சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஜாரங்கே அப்படிங்கிறவரும் இதற்கு பதிலளித்திருக்கிறார். மிக மோசமான வார்த்தைகளால் கூறிய லோனிக்கர் கண்டிப்பாக தேர்தல்களுடைய முடிவில் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என்றும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான வேட்பாளருக்கு அந்த சிவசேனாவிற்கு கண்டிப்பாக இவர்கள் வாக்களிப்பார்கள் என்றும் அவர்களுடைய கோரிக்கைகள் மராத்தா இடஒதுக்கீடு போன்றவைகள் கண்டிப்பாக நடத்தப்படும் என்றும் அனைவராலும் தெரியும். சிவசேனாவை பொறுத்தவரையில் இரண்டாக பிரிந்துவிட்டது. உத்தவ் தாக்கரே சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா. பவார்களுடைய என்சிபி தலைமையில் இரண்டாக பிரிந்திருக்கிறது. ஒன்று சரத்பவாருடைய என்சிபி, அஜித் பவாருடைய என்சிபி. தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, இந்த பக்கம் பார்த்தீர்கள் என்றால் காங்கிரஸ் கட்சி. ஒட்டுமொத்தமாக இரண்டிலும் மிக வலுவான போட்டிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மராத்தா இடஒதுக்கீடு இந்த தேர்தலில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? ஏற்கனவே லோக்சபாவில் மிகப்பெரிய தோல்வியை பாஜக கூட்டணி சந்தித்து விட்டது. அதே போன்று மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் நடந்தால் மகாராஷ்டிராவில் ஆட்சி இழப்பதற்கு மிகப்பெரிய விஷயங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. அதே போன்று இங்கிருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது போன்ற விஷயங்கள் போன்ற நாடகங்கள் அரங்கேறப்படுவது பாஜகவுடைய கூடாரங்களில் தான். எங்கிருந்தெல்லாம் எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்க முடியுமோ என்பதை யோசித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. வெற்றி பெறுவது வேறு, வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்குவது வேறு போன்ற இரண்டு விஷயங்களை நடத்தி வருகிறது பாஜக. ஒட்டுமொத்தமாக ஆட்சியை பிடிப்பதற்காக எந்த விதத்திலும் எந்த எல்லை வரையிலும் செல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய பாஜகவை பொறுத்திருந்து பயத்துடன் தான் பார்க்க வேண்டும். இவர்கள் ஜெயிப்பதற்காக எந்த எல்லை வரையிலும் செல்வதற்கு தயங்க மாட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.